வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேருளால் கந்த புராணம் பகுதி 227 6 தக்ஷ காண்டம் 23 கந்த விரதப்படலம் செய்யுட்கள் 1 முதல் 61 வரை உள்ள செய்யுட்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் கந்த விரதப் படலம். புரை செறி மகவான் செம்மல் உம்பரில் இருப்ப இம்பர் முரசெறி தானை வேந்தன் முசுகுந்தன் என்னும் வள்ளல் விரை செறி நீபத்தண்டார் வேலவன் விரதம் போற்றி திரை செறி கடற்பாராண்ட செயல்முறை விளம்பல் உற்றாம். முந்தொரு ஞான்று தன்னில் முசுகுந்தன் வசிட்டன் என்னும் அந்தணன் இருக்கை எய்தி அடிமுறை பணிந்து போற்றி கந்தவேல் விரதமெல்லாம் கட்டுரை பெரியோய் என்ன மைந்த நீ கேட்டி என்ன மற்றவை வழாது சொல்வான். எள்ளரும் சிறப்பின் மிக்க எழுவகை வாரம் தன்னுள் வெள்ளி நாள் விரதம் தானே விண்ணவர் உலகம் காத்த வள்ளல் தன் விரதமாகும் மற்றது புரிந்த மேலோர் உள்ள மேல் நினைந்தவெல்லாம் ஒல்லையின் முடியும் அன்றே. பகிரதன் என்னும் வேந்தன் படைத்த பாருலகை எல்லாம் நிகரரு கோரன் என்னும் நிருதனங்கொருவன் வவ்வ மகவொடு மனையும் தானும் வனத்திடை வல்லை ஏகி புகரவன் தனது முன் போய் தன் குறை புகன்று நின்றான். பார்கவன் என்னும் ஆசான் பகீரதன் உரைத்தல் கேளா வேர்க்கரன் மகிழுமாற்றால் வெள்ளி நாள் விரதம் தன்னை நோர்க்குதி மூன்றியாண்டு நுங்களுக்கல்லல் செய்த மூர்க்கனும் முடிவன் நீயே முழுதுலகு ஆழ்வை என்றான். நன்றென வினவி மன்னன் ஞாயிறு முதலாம் நாளில் ஒன்றெனும் வெள்ளி முற்றும் உணவினைத் துறந்து முன்பின் சென்றிடும் 2 நாளும் திவாவினில் அடிசில் மாந்தி இன்று இலதனை நீத்தியாண்டு மூன்றளவு நோற்றான். நோற்றிடும் அளவில் ஐயன் நுதியுடைச் செவ்வேல் வந்து மாற்றலன் உயிரை உண்டு வல்லையின் மீண்டு செல்ல போற்றியே பகீரத பேர்புரவலன் தன்னூரெய்தி ஏற்ற தொல்லரசு பெற்றான் இன்னுமோர் விரதம் சொல்வாம். வாரிச மலர் மேல் வந்த நான் முகன் மதலையான நாரத முனிவன் என்போன் நலத்தகு விரதம் மாற்றி ஓரெழு முனிவர் தம்மில் உயர்ந்திடு பதமும் மேலாம் சீரொடு சிறப்பும் எய்த சிந்தனை செய்தானன்றே. நூற்படு கேள்வி சான்ற நுண்ணிய உணர்வின் மிக்கோன் பார்ப்பதி உதவு முன்னோன் பதமுறை பணிந்து போற்றி ஏற்புரு முனிவரான எழுவகையோரில் யானே மேற்பட விரதம் ஒன்றை விளம்புதி மேலோ என்றான். முன்னவன் அதனைக் கேளா முழுதருள் புரிந்து நோக்கி அன்னது பெருதி திண்ணம் மாறு மாமுகத்து நம்பி பொன்னடி வழிபாடாற்றிப் பொருவில் கார்த்திகை நாள் நோன்பை 12 வருடம் காரும் பரிவுடன் புரிதி என்றான். நாரதன் வினவி ஈது நான் புரிந்திடுவன் என்னா பாருலகதனில் வந்து பரணி நாள் அபராணத்தில் ஓர் பொழுதுணவு கொண்டே ஒப்பில் கார்த்திகை நாள் தன்னில் வீரவேல் தடக்கை அண்ணல் விரதத்தை இயற்றலுற்றான். தூசொடு கயத்தின் மூழ்கித் துய்ய வெண்கலைகள் சுற்றி ஆசரு நியமமுற்றி ஆன்றமை புலத்தனாகி தேசிகன் தனது பாதம் சென்னி மேற்கொண்டு செவ்வேள் பூசனை புரிந்திட்டன்னான் புராணமும் வினவினானால் கடிப்புனல் அள்ளித் தன்னோர் கைகவித்துண்டு முக்கார் படுத்திடு தருப்பை என்னும் பாயலிற் சயனம் செய்து மடக்கொடி மாதர் தம்மை மரலியா மதித்து வள்ளல் அடித்துணையுன்னிக் கங்குல் அவதியுமுறங்காதுற்றான்.
அந்த நாள் செல்ல பின்னர் உரோகிணி அடைந்த காலை சந்தியா நியமம் எல்லாம் சடக்கென முடித்துக் கொண்டு கந்தவேள் செம்பொத்தண்டைக்கான் முறை வழிபட்டேத்தி வந்த மாதவர்களோடும் பாரணம் மகிழ்ந்து செய்தான். பாரணம் விதியிற் செய்தோன் பகற்பொழுதுறங்குமாயின் ஆரணமறையோர் தம்மில் 50 தம்மை காரணமின்றிக் கொன்ற கடும் பழி எய்தும் என்னா நாரதன் மாயம் வல்லோ நிமைத்திலன் நயனம் சற்றும். விழியொடும் இமை கூடாமே வெய்யவன் குடபால் வீழும் பொழுதுளவிருந்து மற்றை புறத்துள செயலும் போற்றி அழிவரு விரதம் இவ்வாறு ஆறிரு வருடமாற்றி எழுவகை முனிவோருக்கும் ஏற்றமாம் பதத்தை பெற்றான். இந்த நல் விரதம் தன்னை ஈண்டொரு மறையோன் நோற்று முந்திய மனுவேயாகி முழுதுலகதனை ஆண்டான். அந்தணன் ஒருவன் பின்னும் அவ்விரதத்தை போற்றி சிந்தையின் நினைந்தாங்கெய்தி திரிசங்குவாகி உற்றான். ஈங்கொரு மன்னன் வேடன் இருவரும் நோற்று வன்மை தாங்கிய அந்திமானே சந்திமான் என்று பேராய் வீங்கு நீர் உடுத்த பாறை மேலை நாட்புறந்தாரென்ப ஆங்கவர் பின்னால் முத்தி அடைவது திண்ணம் அம்மா. இப்படி ஆறல் நாளில் விரதத்தை இயல்பின் நோற்று முப்புவனத்தின் வேண்டும் முறைமையை அடைந்த நீரார் மெய்ப்படு தொகையை யாரே விளம்புவர் ஈதே அன்றி ஒப்பரும் விரதம் வேறும் ஒன்றுளது உரைப்ப கேண்மோ. வெற்பொடும் அவுணன் தன்னை வீட்டிய தனிவேற்செங்கை அற்புதன் தன்னை போற்றி அமரரும் முனிவர் யாரும் சொற்படுதுலையின் திங்கட் சுக்கில பக்கம் தன்னில் முற்பகலாதியாக மூவிருவைகள் நோற்றார். முந்திய வைகலாதி மூவிரு நாளும் காலை அந்தமில் புனலின் மூழ்கியாடையோர் இரண்டு தாங்கி சந்தியிற்கடன்கள் செய்து தம்பவின் பங்கும்பத்தில் கந்தனை முறையே பூசை புரிந்தனர் கங்குற்போதில். நிறை தரு கட்டி கூட்டி நெய்யினாற் சமைக்கப்பட்ட குறை தவிர் மோதகத்தை குமரநாயகர் கருத்தி பிற உள விதியும் செய்து பிரான் திருப்புகழ் வினாவி ஒரு புனல் சிறிது மாந்தி உபவசித்திருந்தார் மாதோ.
ஆரண முனிவர் வானோர் அங்கதன் மற்றை வைகள் சீரணி முருக வேட்குச் சிறப்பொடு பூசையாற்றி பாரணம் விதியிற் செய்தார் பயிற்றும் இவ்விரதம் தன்னால் தாரணிய உணர் கொண்ட தம்பதத் தலைமை பெற்றார். என்றிவை குரவன் செப்ப இறையவன் வினவி எந்தாய் நன்றிவை புரிவன் என்னா நனி பெருவேட்கையெய்தி அன்று தொட்டெண்ணில் காலம் அவ்விரதங்களாற்றி குன்றெறி நுதிவேலை என் குறை கழல் உன்னி நோற்றான். ஆன காலையில் ஆறு மாமுகமுடைய மலன் கோனவன் தனக்கருளுவான் மஞ்சை மேல் கொண்டு தானை வீரனும் எண்மரும் இலக்கரும் சார வானுளோர்களும் கணங்களும் சூழ்வுற வந்தான். வந்து தோன்றலும் மன்னவர் மன்னவன் மகிழ்ந்து கந்த வேளடி பணிந்தனன் கை தொழூவுப் பரவ அந்தமில் பகல் விரதங்கள் ஆற்றினை அதனால் எந்த நல்வரம் வேண்டினை அது புகழ் என்றான். என்ற காலையில் முசுமுகமுடையவன் எந்தாய் நன்று பாரெலாம் எனது செங்கோலிடை நடப்பான். வென்றி மொயம்பினன் ஆதியாம் வீரரை எல்லாம் ஒன்று கேண்மையின் துணைவரா தருதி என்றுரைத்தான். மன்னன் இவ்வகை வேண்டுகோள் வினவுரா வள்ளல் அன்னவாறு உனக்கு உதவுவமென்று அருள் புரிந்து மின்னல் வாட்படை வீரமைம்பன் முதல் விளம்பும் துன்னு தானையன் தலைவரை நோக்கியே சொல்வான். நோற்றல் கூடிய முசுகுந்தன் நும்மினும் எம்பால் ஏற்றமேதகும் அன்பினால் எழுகடற்புவியும் போற்ற வைகுவான் நீவீர்கள் நாங்கவன் புடை போய் ஆற்றல் சான்றிடு துணைவராயிருத்திர் என்றறைந்தான். முழுதருட்புரிதருங் கடவுள் சொல்வினவியே முடிவதில்லா செழுமதித்தன் குடைச்சூர்குலந்தனையடும் திரளினேங்கள் வழிபடப்பானுவின் வழிவரும் சிறுமகன் பாங்கராகி இழி தொழில் புரிகிலோம் என மறுத்து உரை செய்தார் யாரும் வீரர். ஞானநாயகன் அவர் மொழிதனைத் தேர்ந்து நம்முறை மறுத்தீர். ஆனதோர் பான்மையால் நீவிர்மானுடவராய் அவனி மன்னன் சேனையாகிப் புறம் போற்றியே பற்பகற் சேர்ந்தீர் பின்னர் வானுளோர் புகழவே நோற்று நம் பக்கலில் வருவீர் என்றார்.
ஐயன் வாய் மொழியினால் வீரமைம்புடையவனாதியானோர் மையல் மானுடவராய்த் தொல்லை நாளுடையதோர் வன்மை நீங்கி மெய்யெல்லாம் வியர் உறப்பதை பதைத்து ஏங்கியே விழுமமிக்கு பொய்யரேம் பிழை பொறுத்து அருடியால் என்று பொன்னடி பணிந்தார். கமலமார் செய்ய சேவடியின் மேற்றாழ்ந்து கை தொழுது போற்றி குமரவேல் விடைதனை பெற்று மானவரலாங்கொற்ற மன்னன் தமர்களாய் ஒழுகினார் நேமியம் படையுடைத் தரும மூர்த்தி. அமரர் கோனிளவலாயாங்கவன் பின் செலும் அமைதியே போல். ஆயதோர் காலையின் முசுமுகத்திரையவன் ஆடல் வேற்கை நாயகன் பொற்பதம் வந்தியானிப்ப நல்லருள் புரிந்தே. தாய பொன் சுடர்மணி தோகையம் புரவியும் படைகளாகும் மாயிரும் பூதரும் தானும் மண்ணிலை தனில் மறைதல் உற்றான். மறைந்தனன் குமரன் ஏக மன்னவன் மகிழ்ச்சி கொண்டு சிறந்திடு கருவூர் என்னும் திருநகர் அரசின் மேவி அறந்தருமாட வீதி அளப்பில புரிவித்தாங்கே நிறைந்திடு வீரர் தம்மை நிலை பெற இருத்தினானே. ஆயவர் தங்கட்கெல்லாம் அரும் பெறல்லாக்கமுள்ள தேயமும் கரிதேர் வாசித்திரள்களும் வரிசை முற்றும் தூய பல்சனங்களாகும் தொகுதியும் உதவி தண்ட நாயக முதல்வராக நல்கினன் ஞால மன்னன். அன்னதோர் காலம் தன்னில் அறம்பயர் அவனியாளும் மன்னவர் தம்பால் தோன்றி வளர்தலும் வாகை மொயம்பின் முன்னவன் முதலோர்க்கெல்லாம் முசுகுந்த வேந்தனந்த கன்னியர் தம்மை கூவிக் கடிமணம் இயற்றுவித்தான். அந்தமில் வன்மை சான்றாடலம் புயத்தோன் புட்ப கந்தி என்றுரை பெற்றுள்ள கன்னிகை தன்னை வேட்டு சிந்தையின் மகிழ்வால் சேர்ந்து சித்திரவல்லி என்னும் பைந்தொடி தன்னை அன்பால் பயந்தனன் பதுமமின் போல். அத்தகு பொழுதில் பின்னை அனகனே சனகன் என்னும் புத்திரர் தம்மை நல்கிப் புவனியாள் முசுகுந்தற்கு சித்திரவல்லி என்னும் சீர்கெழு புதல்வி தன்னை மெய்த்தகுவதுவை நீரால் விதிமுறை வழாமல் ஈந்தான்.
ஏனைய வீரர் தாமும் இயல் புலிவழாமல் வேட்ட தேனிவர் குழலாரோடும் சிறந்த இல் வாழ்க்கை போற்றி பானலங்குடலை செவ்வாய் பாலரை நீல வேர்க்கண் மானனை யாரை நல்கி மனு குலத்து ஒன்றி உற்றார். சித்திரவல்லி என்னும் சீருடைச் செல்வியாங்கோர் தத்தையை வளர்த்தலோடும் தண்டகத்தருமன் தேவி அத்தனி கிளியை வெக்க அங்கவன் தூதர் போந்து கைத்தலத்ததனைப் பற்றி கடிதினில் கொடு போய் ஈந்தார். அவ்வழி கிள்ளை காணாளாயிழை அயர்தலோடும் எவ்வழி போயிற்றோவென்று இறையவன் உலகின் நாடி மைவழிகின்ற மேனி மரலிதன் துணைவியானாள் கை வழி அமரும் தன்மை கதும் என உணர்ந்தானன்றே. பூதலம் புரந்த செங்கோல் புரவலன் வீரமைம்பன் ஆதியர் தம்மை கூவி அங்கனம் தூண்டான்னோர் ஏதமில் கரி தேர்வாசி எல்லையின் மறவர் சுற்ற மேதியம் கடவுள் மூதூர் விரைந்து போய் வளைந்து கொண்டார். தன்னகர் வளைதலோடும் தருமன் வந்தேற்ற காலை அன்னவனொடு போர் செய்தே அடுமுரண் தொலைச்சியம்பம் வண்ணமென் கிள்ளை தன்னை வாங்கினர் மீண்டு தங்கண் மின்னுள மகிழ நல்கி வேந்தற்கு விஷயம் செய்தார். சித்திரவல்லி பின்னர் சீர்கெழு சூழ் கொண்டுற்று மெய்த்தகு பலங்காய் வேண்டி வேண்டினள் வினவலோடு முத்தணி அலங்கல் திண்டோள் முசுகுந்தனது கொண்டேக அத்திருமலை நன்னாட்டு களப்பிலோர் தம்மை உய்த்தான். மஞ்சு சூழ்மலை நாடுள்ளார் மன்னவர் மன்னன் நாணை கஞ்சலர் இகழ்தலோடும் ஆடலம் புயனுமேனை செஞ்சிலை வீரர் தாமும் சென்றனர் அந்நாட்டுள்ள வெண்சுர மீரொன்பானும் வென்றொரு பகலின் மீண்டார். பூண்டிடு கழற்கால் வீரர் பொற்புரு புதல்வியானாள் வேண்டிய தீய பைங்காய் வியத்தக நல்கிப் பின்னர் ஈண்டுள தரணியெல்லாம் ஏகியே திரை கொண்டெங்கும் ஆண்டைய மன்னன் கோலும் ஆணையும் நடக்க செய்தார். கருமுதிர்கின்ற காமர் கற்பகவல்லி அன்னாள் எரி கிளரங்கி வண்ணன் என்பதோர் குமரன் தன்னை அரியதோர் தவத்தின் சீரால் அளித்த நல்லதனைக் கண்டு பெரிது உள மகிழ்ந்து மன்னன் பேரரசாட்சி செய்தான். அன்ன காலையில் பலாசுரன் என்பதோரவுணன் பன்னெடும் பெரும் சேனையும் தானுமாய்ப் படர்ந்து பொன்னி நாட்டினைச் சுற்றியே அடர்த்தலும் புலவோர் மன்னர் மன்னவன் அவனுடன் சில பகல் மலைந்தான். நிருதர் போற்றிய பலாசுரன் தன்னொடு நேர்ந்து பொருதுவென்றிலன்னாதலால் பூதலம் புறக்கும் குருதி வேற்படை முசுகுந்த மன்னனை கூவி வருதி என்றொரு தூதனை விடுத்தனன் மகவான். ஏய தூதுவன் இரு நிலம் புக்கனன் இமையோர் நாயகன் பணி உரைத்தலும் நன்றென வினவி மாயிருந்திரல் வீரர் தம் படையொடும் வான்மேற் போயினான் முசுகுந்தன் என்றுரை பெரும் புகழோன். போன மன்னவன் புரந்தரன் பொன்னடி வணங்கி தானே விண்ணவர் கதிபனாம் தலைமையைத் தாங்கி மானினங்கள் மேல் மடங்கள் சென்றென்ன வல்ல உணர் சேனையங்கடல் யாவையும் இமைப்பினில் செருத்தான். சுற்று நிற்புறும் அவுணராம் சூழ் பெரும் பௌவம் வற்றுகின்றொழிவலாசுரன் தன்னொடு மகவான் செற்ற நீரொடு சில பகல் நின்று போர் செய்து கொற்றமார் புலிசத்தினால் அவனுயிர் குடித்தான். மன்னு தொல் புகழ் வலனுயிர் கோரலால் வலாரி என்னவோர் பெயர் பெற்றனன் வாகையும் எய்தி கொன்னுனைப்படை முசுகுந்த வேந்தனைக் கொண்டு பொன்னகத் திருக்கோயிலில் புரந்தரன் புகுந்தான். காய்ந்த மாற்றலர் தம்பலி கடந்தனை ககனவேந்தனாக்கினை வீரமும் மேதகு புகழும் ஈந்தனக்கு நற்றுணைவனுமாயினை இதனால் ஆந்தரங்கமான் சுற்றம் நீ அல்லையோ வென்றான் என்று மன்னனை நோக்கியே முகமன்கள் இயம்பி குன்று போல் உயர் தன் பெரும் கோயிலுள் கொடுபோய் மன்றல் மான் புனலாடியே மணிக்கலை புனைந்து சென்று மால் தொழும் தேவனை பூசனை செய்தான். எயிலை அங்கெரியூட்டிய கண்ணுதல் இமயமயிலும் மைந்தனும் ஒரு புடை மகிழ்வுடன் மேவ கையிலையின் கணே அமர்தல் போயிருத்தலும் கண்டான். பயிலும் அன்புடை மன்னவன் பரவசமானான். ஆடினான், தொழுதேத்தினான், அடிகளை முடிமேற்சூடினான், உளமுருகினான், துள்ளினான், சுருதி பாடினான், கரம் கொட்டினான், பகருணாய் உவகை கூடினான், மொழி குழறினான், பொடிப்பு மெய் கொண்டான்.
சிறந்த வெள்ளியங்கிரியின் மேற்கண்ணுதற் செல்வன் உறைந்த இப்பெரும் கோலத்தைக் கண்டு கண்டுளத்தே நிறைந்த மாமகிழ்வெய்தியே இருந்தனன் நெடுநாள் மறந்தனன் கொலோ பிறப்பினான் மயங்கியே என்றான். ஓவிலாமலே ஒரு பொருள் போற்றுவான் உன்னி மேவுகின்றவன் அவசமாய் விழி துயின்றது போல் மாவின் மாமுகம் வாங்கியும் மயங்கிய மன்னன் தேவதேவனை நோக்கியே தொழுது இவை செப்பும். ஏகனே போற்றி யார்க்கும் ஈசனே போற்றி அம்மை பாகனே போற்றி மேலாம் பரம் சுடர் உருவே போற்றி மேகமார்க்களனே போற்றி விடை மிசை வருவாய் போற்றி மோகமார்த்தக்கன் வேள்வி முடித்திடு முதல்வா போற்றி.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.